போதுமா சார்? ஏன்னா எல்லாருக்கும் லேட் ஆயிடுச்சு. கடைசி டிக்கெட்டு நானும் என்னோட டைமும் சேர்ந்து நான் அமீர் சார் கொடுத்துறேன். அவர் வந்து சிறப்பாக பேசுவாங்க. ஸ்னேகா மேடம் பாவம் ஆறு மணிக்கெல்லாம் நான் விட்டுருங்கன்னு கால் ஷீட்டுக்கு வந்து போகிற டைமை விட முன்னாடியே சொல்லி கேட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். எல்லாருக்கும் cheran சாருக்கும் அவருக்குமான அனுபவம் சொன்னாங்க. நான் சினிமாவுக்கு நடிக்கணுங்கிற நம்பிக்கையில் ஏதோ பைய தூக்கிட்டு வந்தாச்சு. அப்போல்லாம் லெட்ரு ஒன்று இருந்துச்சு. ஒரு லெட்ரு தான் என்னையும் அவரையும் கனெக்ட் பண்ணிச்சு. லோகநாதன் சித்தப்பா கொடுத்த ஒரு லெட்ரு. அவரை போய் பார்த்துட்டு அப்போ சொல்ல மறந்து முடிஞ்சிட்டு ஒரு போராட்டம் முடிஞ்சிட்டு உள்ளே போனார். உள்ளுக்குள்ள ஆஃபீஸ்க்கு தேடிட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது பார்த்துட்டு சரி வாங்க அப்புறமா நான் படம் பண்ணும்போது கூப்பிட்றேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் அதுக்கப்புறம் திருப்பவும் அவரை தேடி போய் லெட்டரை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணுவேன், ஃபோன் அடிச்சிருவேன் நான். லோகநாதன் சித்தப்பா இருக்காரு, அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி கனெக்ட் பண்ணோடனே சாம சிவன் யாரும் சொந்தக்காரங்க போல இருக்கு, ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு நேரம் நல்லா கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை கனெக்ட் பண்ணோன்னே கூப்பிட்டு திட்டாரு. ஏ ஃபோன் பண்ண நேரம் வே வேலையில் இருக்கு, எனக்கு கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு திருப்பவும் தேடி ஆட்டோகிராஃப் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு திரும்ப அப்போ பார்க்கும்போது சினிமாவில் வந்து அப்போது எனக்கு பெரிய அனுபவம் இல்லை, எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. சும்மா அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வேலை பார்த்துட்டு ஒரு ஜிம்மில் வேலை பார்ப்போம், சண்டே ஒரு ஹாஃப் டே இருக்கும், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். அப்போது ஒரு ஃபோட்டோ ஆல்பம் பார்த்துட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஷபீர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம். அதை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக பார்த்தாரு. அந்த இடத்துல பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டார், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார், இது யார், அவன் ஃப்ரெண்டு அவனும் பார்த்துட்டு இந்த மூணு உடம்பு, நான் ஒரு பாடியில் ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணி வச்சிருந்தேன். அப்போ சிக்ஸ் பேக் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெயினராக இருக்கும்போது இன்னொரு கொஞ்சம் வெயிட் போட்டு அப்படிலாம் இருந்தேன். இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். இது பண்ணலாம் சார், ஒர்க் அவுட் பண்ணால் பண்ணலாம். நீங்கள் யார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் அந்த ஃபிட்னஸ் ட்ரெயினராக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சரி நாளைக்கு காலைல வந்து என்ன பாருங்கன்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துட்டு போயிட்டேன். அப்போது போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறேன், இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கமல் சார் தான் ஒரு படத்துக்கு வந்து ஒரு கேரக்டருக்கு உருமாத்திக்கிறது, உடம்பை வந்து வருத்திக்கிறது, டயட் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செய்கிறது வந்து அப்போ கமல் சார் தான் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ணிட்டு இருக்க ஒரு காலகட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறமா விக்ரம் சார் பண்ணிட்டு இருந்தார். இவரு அதை வந்து டெடிக்கேட்டடாக சொல்லும்போது நடிக்க தான் வா வாய்ப்பு கிடைக்கல, சரி எப்படியாவது வந்து வண்டியில் ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனேன்னு நடிக்க தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு நான் போனேன். போனவுடனே உட்காருங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லாரு, கூடவே ட்ராவல் பண்ணணும், இதெல்லாம் செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு பண்ணலாம் சார்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பித்த அவருடைய பயணம்.